Hi friends, welcome to Chettinadu Ammani Channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, நான் அங்கே ஊரில் இருக்கும்போது அப்படியே வாழைக்காட்டில் போயிட்டு இலைய இருக்கிறது, அந்த தோட்டத்துக்களெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே சாப்பிட்டு முடிச்சுட்டு kuttralam போனோம்.
நாம் இப்போ எங்கே போகிறோம்? வயல், காடு, மேடு, வாழைக்காடு.
இந்த ரெண்டு வீடியோவையும் அப்படியே வந்து சேர்த்து கொடுத்துருக்கேன். சின்ன சின்ன கிளிப்பிங் தான்.
வாழைக்காடு
கண்டிப்பாக இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். முத முதல்ல வாழைத்தோப்பில் வாழை இலை அறுக்க போனதுக்கு ஹேண்ட்பேக் போட்டுக்கிட்டு போன ஃபேமிலி அது எங்கள் ஃபேமிலி தான். ஓகேவா?
ஹாய்.
காலையில் சாப்பாடு, குடல் கிரேவி, சுட சுட சாதம், இட்லி, தோசை எல்லாமே ரெடியாக இருந்தது. சரி, அதுக்காக போய் வாழை இலை அறுத்துட்டு வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே வந்து வாழைக்காடு இருந்ததா, சரி அங்கே போகலாம் சித்தி அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணு கூட்டிகிட்டு போனான்.
கொழுந்து இலையா இருக்கு.
அப்படியே ஜாலியாக உள்ளே போயிட்டு வந்தோம்.
பூங்காவனம் சின்ன.
அம்மா நானே வச்சுக்குவேன், என் கையை வைக்க.
ஆ எது பாப்பா அது? இது ஆஹா, இங்கே அது வந்து விவசாயம் போட்டாங்களா?
ம்
சேனக்கிழங்கு. ஏ, இது கொண்டு போய் வச்சோம்னா வரும்,
இந்த நல்லா தான் முளைக்குது பாருங்க.
முளைக்கும். பாரு, முளைச்சி வந்திருக்குது.
ம் பசேர்னு தான் இருக்கு எல்லாமே.
ஆ
அம்மா இங்க பாரு, ஒன்று எந்திரிச்சு வந்து அவங்க பாரு
என்ன பாப்பு, நல்லா குருத்து விட்டு தலையுது.
ம்
அப்படியே வச்சுக்கோங்க.
மணி பத்தாச்சா?
ஆ நம்ம அப்பயே மணி ஒம்பது.
இளநீ அந்த சைடில் கீழே தொங்க, இந்த சைடில் பிடுங்க முடியும்.
சேலக்கிழங்கு,
சேலக்கிழங்கு, சேனக்கிழங்கு.
சேலக்கிழங்கு,
ஆ
சேலக்கிழங்கு.
ஆ காயாக பறிச்சுட்டு போகலாம்.
போவோம் அப்படின்னா அங்கே தோட்டத்தில் போய் அங்கே ஒரு வீடியோ எடுப்போம். அங்கே செ செம்மையாக இருக்கும்.
ஆ இதெல்லாம் காயாக இருக்குது. ஆனால் நிறைய கீழே விழுந்து கிடக்கு.
அது பழுத்தது விழுந்திருக்கு.
அதான் அதான் இதோ
பழுத்தது
ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக. வாவ்,
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அந்த காய்.
அழகாக இருக்கு. பாப்பா அதை கொஞ்சம் எடுத்துக்கலாமா?
ம்
ம் பொறக்குங்க.
கீழே விழுந்தது பிறகு இருமா வரேன்.
கொஞ்சம் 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 கொஞ்சம்
சூப்பராக இருக்கு பாப்பா. இந்தா,
இந்தா. அவன் சாப்பிட மாட்டான், இவ தான் நல்லா சாப்பிடுவா அந்த பழத்தை.
எனக்கு பாலாஜி ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். இந்தா.
ஆ நீங்கள் கிளம்புறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி வந்து
வாஜானா இருக்கும்
ஆ
பறக்கி தரேன் ஒரு கவரேண்ணா.
சூர்யானந்த்.
சூரிய மாமா கொடுக்குறியா? நீ சூரிய மாமாவுக்கு அப்புறம் கொடுக்கலாம், நீ சாப்பிடு.
நம்ம தோட்டம் நம்ம யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
காய்
இது இருந்தால் பாப்பா துண்டில் வச்சுக்கோ. அப்படி ஒரு கவரில் இருந்தால் எடுத்து வச்சுக்கோ.
அந்த வேலை பெருசு பெருசா இருக்காது, பிடிங்க போறேன். மாமரம் இருக்குல்ல,
மாந்தோப்பு எங்கே இருக்குது?
அது இன்னும் உள்ள போனோம்.
இன்னும் உள்ளே போகணும்.
இந்த இடத்துல மாமரம்.
காயாக இருக்குது, கீழே விழுந்திருக்கதான் நல்ல பழம், நல்லா இனிப்பாக இருக்குது.
ம் கொத்தி போடு, பழத்தெல்லாம் விழுந்து.
ஆ, எங்கள் வீட்டில் நம்ம மரத்தில் இப்போ தான் காய் பிடிக்குது. பொங்கல் வாங்க போகிறோமா கோயிலுக்கா?
ம்.
ஆ,
இது வந்து மருமகன் காட்டில் விளைஞ்ச எள்ளுக்காய். அது வந்து அறுத்து அறுவடை பண்ணி காய வச்சு மறுபடியும் தட்டுறாங்க. மறுபடியும் தட்டி இதை வந்து உதுத்து இதை சுத்தம் பண்ணி கடையில் கொண்டே கொடுப்பாங்களாமா. இது ஃபுல்லாக என்னோடய மருமகனுடைய காடு. இது இந்த உழுது கிடக்கிறது கண்ணுக்கு தெரிகிற வரைக்கும். இது வந்து குற்றாலத்துக்கு கிளம்பி போயிட்டு இருந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு மதியத்துக்கு மேலே கிளம்பியிருந்தோமா? ஆமாம், மதியத்துக்கு மேலே தான் கிளம்புனோம். கிளம்பி போகும்போது வழியில் வந்து இந்த சூரியகாந்தி ஃபுல்லாக விவசாயம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. உடனே நான் இறங்கி போய் உள்ளே போய் வீடியோ எடுக்கிறதுக்காக உள்ளே போனேன். ரொம்ப பார்க்குறக்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. நல்ல கலர்ஃபுல்லாக நல்லா இருந்தது. சூரியன் இப்போ எந்த பக்கம் இருக்குதோ அந்த பக்கம் எல்லா பூவுமே அது அந்த பக்கம் சாஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதனால வந்து அந்த சூரியன் இருக்கிற பக்கம் தான் எல்லா பூவும் சாஞ்சிருச்சு. என் பக்கம் ஒரு பூ கூட இல்லை. இது பாருங்க, நல்லா முத்திருச்சு. முத்தி ஃபுல்லாக அப்படியே விதையோடு நிற்கிது. இதுதான் வந்து அந்த சன்ஃப்ளவர் ஆயில் வந்து தயார் பண்ணுவாங்கல்ல, அதுக்கெல்லாம் வந்து இதை வந்து எடுத்துக்குவாங்க. அதுக்காக தான் இந்த விவசாயமுமே. அப்படி போகிற வழியில் அப்படியே சுட சுட ஒரு டீ, ஸ்நாக்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் நேராக வந்து பார்த்திங்கன்னா ஐந்தருவி குற்றாலம் தான் போயிருந்தோம். நல்ல மழை தூறலாக இருந்தது. சீசன் நல்லாவே ஆரம்பிச்சிருச்சு. பயங்கர டிராஃபிக்காகவும் இருந்தது. உள்ளே போயிட்டு வண்டி நிறுத்துறதுக்கே ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அப்படியே வந்து உள்ளே போனோம். அப்படியே மலைச்சாரல் அப்படியே தூறிக்கிட்டே இருந்தது. தண்ணியுமே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் இப்போ ரெண்டு நாளாக இப்போ பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் கொடுத்து லாக் பண்ணிட்டாங்க. இப்போ குற்றாலம் வந்து குளிக்க முடியாது. ஏன்னா அதிகமாக வந்து மழை பெய்கிறதுனால தண்ணி அதிகமாக வருதுன்னு நிறுத்திட்டாங்க இல்லையா. நாங்கள் இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி போயிருந்தோம். அப்போ வந்து தண்ணி அப்போவுமே பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக வருதுன்னு தான் சொன்னாங்க. ஃபுல்லாக வந்து போலீஸ் பாதுகாப்பு போட்டிருந்தாங்க, அலோன்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. பக்கத்தில் வந்து நின்று போலீஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. தண்ணி அதிகமாக வந்ததுன்னா வெளியில் வந்துடுங்க, நிறைய கூட்டம் வந்து சேராதீங்க, குளிச்சுட்டு டக்கு டக்குன்னு வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லி பக்கத்தில் நின்று சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ தண்ணி வந்து நேரம் ஆக ஆக பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அஞ்சருவிலையும் அப்படி தான் இருந்தது. அதே போல் நம்மளுடைய மெயின் அருவி இருக்கு இல்லையா குற்றாலம், அங்கே போயும் பா குளிக்க போனோம். அங்கே நான் போய் குளிக்கல. போயிட்டு பயங்கர கூட்டம், செம்ம கூட்டம். அங்கெல்லாம் வந்து லைனில் நின்று தான் போனாங்க. சரி நம்ம இங்கேயே குளிச்சுட்டோமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதோட நல்லா குளிர் வேற, ரொம்ப குளிருது குளிர்ந்தது அன்னைக்குன்னு. ஏன்னா மழை தூறிட்டே இருந்தது. சரி ஒரு அருவிலே குளிச்சா போதும், ஐந்து அருவிலே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நின்று குளிச்சு முடிச்சாச்சு. அதனால் வந்து அந்த பழைய குற்றாலத்தில் போயிட்டு நான் வந்து குளிக்கல, அப்படியே நின்று பார்த்துட்டு மட்டும் வெளியில் வந்தாச்சு. இது வந்து ஐந்தருவி தான். இது சீசன் வந்து களை கட்டிடுச்சுன்னா சீசன் அதிகமாகவே களை கட்டிடுச்சு இந்த டைம். ஏன்னா மழை வந்து இப்போ வந்து அதிகமாக முன்கூட்டியே வர ஆரம்பிச்சிருச்சு. அதனாலே பார்த்தீங்கன்னா சீசன் வர ஆரம்பிச்சிருச்சு. தண்ணியுமே வந்து அதிகமாக தண்ணி வந்து இப்போ வருது. ஏன்னா இனிமே தான் சீசனே ஆரம்பிக்கும் எப்போதுமே. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா முன்கூட்டியே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. இப்போவே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் அப்படின்னு. அப்படியே நான் பாப்பா பிடிச்சிட்டு அப்படியே கீழே இறங்கி போயிட்டுருக்குறோம் குளிக்கிறதுக்காக. தண்ணி அப்படியே ஐஸ் மாதிரி இருந்தது, அவ்வளோ சுத்தமாக ஐஸ் மாதிரி இருந்தது. குளிக்கிறதுக்கு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, நல்ல ஜில்லுன்னு இருந்தது. இப்போவே பாருங்க எவ்வளோ தண்ணி வருது அப்படின்னு. சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஐந்தருவியில் இவ்வளவு தண்ணி வருது. நாங்கள் குளிச்சிட்டு இருக்கையிலே பார்த்தீங்க அப்படின்னா குளிக்க போகும்போது ஒரு அளவு இருந்தது, குளிச்சுட்டு நாங்கள் மேலே வந்தோடனே ஒரு அளவு மாறிடுச்சு, தண்ணி அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் உள்ளே யாரையும் விடலை, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆளுகளை விட ஆரம்பித்தாங்க. ஏன்னா நிறைய பேர் கூட்டம் சேர வேண்டாம் அப்படிங்கிறக்காக, அந்த பாதுகாப்புக்காக. ஏன்னா போன வருஷம் வந்து இந்த அசம்பாவிதமெல்லாம் நடந்தது இல்லையா, அதனால ரொம்பவுமே முன்கூட்டியே பாதுகாப்பு போட்டிருந்தாங்க. ஜென்ஸுக்கு வந்து ஜென்ஸ் போலீஸும் லேடிஸுக்கு வந்து லேடி போலீஸும் போட்டிருந்தாங்க. நல்ல பாதுகாப்பு ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ரெண்டு இடத்துலையுமே வந்து நிறைய போலீஸ் போட்டிருந்தாங்க. அப்புறம் அப்படியே குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே வந்து சுட சுட நம்ம எப்போதுமே வந்து வெளியில் வந்துட்டால் அந்த வெங்காய பஜ்ஜி இல்லை சாரி வாழைக்காய் பஜ்ஜி, அந்த மிளகாய் பஜ்ஜி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பழைய குற்றாலத்துக்கு போயாச்சு.
நான் ஃபஸ்ட்டே குளிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். ஏன்னா இவங்க குழந்தைங்க ரெண்டு பேரும் நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி போதும் குளிச்சது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஏன்னா நான் நின்று குளித்தாலும் அவள் வச்சுக்கிட்டு பா பார்க்க முடியாது, கஷ்டப்படுவாள் அப்படிங்கிறக்காக குழந்தைகளை கூட்டிகிட்டு மேலே வந்தாச்சு. கூட்டமும் வந்து அதிகமாக இருந்தது. வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இவங்க என்னோடய ஹஸ்பண்டு, பசங்க, மருமக எல்லோரும் வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக வெளியில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கையில தான் இந்த மாதிரி சின்ன சின்ன கிளிப்பிங்கெல்லாம் எடுத்து வச்சேன். இதில் இந்த குரங்கு பாருங்க, அது எப்படி வந்து பாட்டிலை வந்து ஓப்பன் பண்ணி அழகாக வந்து அந்த இருக்கிற மிச்சமாக இருக்கக்கூடிய அந்த லிக்யூடெல்லாம் வந்து அதை அப்படியே குடிச்சிட்டு இருக்குது. இது குழந்தைங்க பார்த்தா ஆசைப்படுவாங்க தானே. என்னோட பேத்தி வந்து ரொம்ப ஆசைப்பட்டது அந்த பொடுசுன்னு ஒன்று இருக்குது, அது அவந்திகா அவ பேர். அவளை காட்டிக்கிட்டு அப்படியே வந்து ஜாலியாக அப்படியே பேசிட்டு அப்படியே நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அப்படியே வந்து மிளகா பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜியெல்லாம் வந்து சாப்பிட ஆரம்பித்தோம். அப்புறம் இந்த மாதிரி வேர் வந்து நிறைய போட்டு வச்சுருந்தாங்க. இது நான் இந்த டைம் தான் பார்க்குறேன். ஏன்னா ஏற்கனவே நிறைய டைம் வந்து குற்றாலம் போயிருக்கோம். ஆனால் இந்த டைம் போனப்போ தான் இது பார்த்தேன். இது வந்து ஏதோ ஏன்னா மூட்டு வலி வேற என்னமோ ஒரு பேர் சொன்னாங்க, நான் பேர் மறந்துட்டேன். ஆனால் இதை வந்து வேக வச்சு அந்த தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணி குடித்தாங்க அப்படின்னா கை கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் இருந்ததுன்னா போயிடுமாமா அப்படி சொல்லி விற்பனை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே அந்த மலை சாரல் அப்படியே வந்து அந்த மிஸ்ட் அப்படியே பரவிட்டு அப்படியே சாரல் அப்படியே தூறிட்டே இருக்குது. கிளைமேட் அவ்வளோ சூப்பராக இருந்தது.
ஏய் மங்கி, ஏய் இங்க பாரு.
இப்போ வந்து அங்கேருந்து வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பழைய குற்றாலம் வந்து உள்ளே போகிறோம். இதெல்லாம் வந்து இந்த செட்டிங் எல்லாம் இப்போ தான் பண்ணியிருப்பாங்க போல். இதுக்கு முன்னாடி நான் போகலாம் இதை நான் பார்த்ததில்ல, இப்போ தான் இதெல்லாம் செஞ்சுருக்காங்க போல். நான் ஒரு ஒரு வருஷம் ஆச்சு போய். அதுக்கு முந்தின வருஷம் தான் ஒரு டைம் வந்து குற்றாலம் போயிருந்தோம். இப்போ பாருங்கள், இப்போவே வந்து தண்ணி அதிகமாக வருதா. கூட்டமும் பார்த்தீங்க அப்படின்னா லைனில் நின்று தான் போனாங்க. அவ்வளோ கூட்டம். கூட்டத்தை பார்த்தோன்னே எனக்கு உள்ளே போக இஷ்டம் இல்லை. அப்புறம் என்னோடய பொண்ணு மட்டும் நான் போய் குளிச்சுட்டு வரேன் சித்தி அப்படின்னு சொன்னால், சரி நீ போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள நான் பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் அவள் போய் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அப்புறம் அப்படியே வந்து கிளம்பி போனோம்.
ரொம்ப ஜாலியாக இருந்தது. போயிட்டு ஒரு ஒரு வாரம் இருந்ததே தெரிய தெரியல. ரொம்ப மனசுக்கு ரிலாக்ஸாகவும் இருந்தது. நம்ம வீட்டில் என்னதான் வேலை செஞ்சுக்கிட்டு தனிமையாக இருந்தாலும் எல்லாம் அந்த சொந்தங்களோடு சேர்ந்து இருக்கிறப்போ அது ஒரு அளப்பரியாத ஒரு சந்தோஷம் தான் இல்லையா? அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. வர்றக்கே இஷ்டம் இல்லாமல் தான் நான்லாம் வந்தேன் அங்கேருந்து. இன்னும் ஒரு வாரம் இருக்க சொன்னால் கூட இருந்திருப்பேன். அவ்வளோ ஜாலியாக இருந்தது. பரவாயில்ல, சரி ஓகே, அப்புறம் நம்ம வேலைகளையும் நம்ம பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கிளம்பி வந்தாச்சு. சின்ன சின்ன கிளிப்பிங் தான். போயிட்டு அங்கே அப்படியே பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு நம்ம ஊருக்கும் வந்தாச்சு. இனி நாளைக்கு வந்து தேர்ஸ்டே இல்லையா, அதனால் வந்து வீடியோ நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். பிரம்ம முகூர்த்த பூஜை அதிகாலையில் பண்ணது. நான் வந்தவுடனே வீடெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி எல்லாம் நீட்டாக வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதை நாளைக்கு உங்களுக்கு வந்து வீடியோவாக நான் வந்து கொடுக்குறேன். அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஊருக்கு போயிட்டு வரும்போது வர்ற வழியில் ரொம்ப சூப்பராக ரொம்ப ஒரு அழகான ஒரு தெய்வீகமான பொருள் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்க அப்படின்னா ஆச்சரியப்படுவீங்க. அது நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. அப்படி ஒரு பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது வெள்ளிக்கிழமை தான் நான் அதை வந்து எடுத்து நிலைவாசலில் வச்சு பூஜை பண்ணுவேன். கண்டிப்பாக உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே கேட்பீங்க. அதை நான் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு வந்து அதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வந்து அப்படியே வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். இனி தொடர்ந்து நம்ம சேனலில் எப்போதும் போல் vlog வரும். நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸு, டவுட் இதெல்லாமே கேளுங்க. கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை கொடுப்பேன்.
kuttralam எல்லாம் சுற்றி
இந்த ப பார்த்துட்டு திரும்பி ரிட்டன் வீட்டுக்கு போகும்போது பார்டர் பரோட்டான்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப ஃபேமஸாக இருக்குது, சங்கரன் கோயில் பக்கத்துலேன்னு நினைக்கிறேன். அங்கே கூட்டிகிட்டு போயிருந்தாங்க கடைக்கு. அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது அங்கே பரோட்டா அண்ட் வந்து தந்தூரி சிக்கன் இதெல்லாம் வந்து அங்கே ரொம்ப ஃபேமஸ். பயங்கர கூட்டம் கடையில், அவ்வளோ கூட்டம். நம்ம நின்று போய் சேருக்கிட்ட நின்னா தான் இடம் பிடிக்க முடியும். அந்தளவுக்கு கூட்டமான ஒரு ஃபேமஸான கடை. அங்கே போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் அப்படியே திரும்பி ரிட்டன் வீட்டுக்கும் போயாச்சு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.